கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த மாலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எரேமியா பதினைந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம். உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன், அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவனுடைய ஜனமே, நேற்றைய தினத்துல நீங்க கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் பொழுது கர்த்தர் இவ்வனமாக உங்களோட இடைப்பட்டார். என்ன சொன்னார்னா, நீ தீழ்ப்பானது நின்று விலையேறப்பட்டதை பிரித்தெடுத்தால் என் வாயை போல இருப்பாய். எது தீழ்ப்பானது? பூமியில மனிதர்கள் பேசிக்கொண்டிருக்கிற பக்தி விருத்தி அல்லாத தேவையில்லாத எல்லா வார்த்தைகளுமே தீழ்ப்பான வார்த்தைகள். அதிலிருந்து விலையேற பெற்றதாகிய கர்த்தருடைய வார்த்தையை பிரித்தெடுத்து அந்த வார்த்தையை மாத்திரம் பேச தீர்மானம் பண்ணுவோமானால் நம்ம கர்த்தருடைய வாயை போல இருப்போம் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு திருவுளம் பற்றினார். அப்போ அந்த ஒரு தீர்மானம் யாரெல்லாம் எடுத்திருக்கீங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில தான் இந்த இருபதாவது வசனம் நிறைவேறும். என்ன? உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். அப்படி தீழ்ப்பானதிலிருந்து, தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதிலிருந்து விலகி வெளியேற பெற்றதை தெரிந்து கொண்டால், வெளியேற பெற்ற வேத வசனத்தை மாத்திரம் பேசுவேன், பக்தி விருத்தி இல்லாத வார்த்தைகளுக்கு என் வாயை திறக்க மாட்டேன்னு சொல்லி நீங்கள் தீர்மானம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களையும் என்னையும் கர்த்தர் எப்படி மாற்றுவாராம்? அரணான வெண்கல அலங்கமாக மாற்றுவாராம். மாற்றி என்ன செய்வார் பாருங்க. அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். அவங்க எல்லாரும் அந்த இந்த உலகத்தின் காரியங்களை பேசுகிற எல்லாரும் நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவாங்களாம், ஆனாலும் நம்மை அவர்கள் மேற்கொள்ளாதபடி கர்த்தர் காப்பாராம். அப்படின்னா எப்படி யுத்தம் பண்ணுவாங்கங்க? அவங்களுடைய வாயின் வார்த்தைகளை கொண்டு நம்ம எப்படியாவது தோற்கடிக்கணும்னு அவங்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனா கர்த்தர் நம்மோடு கூட இருந்து அவர்களுடைய வார்த்தைகள் நம்மை சேதப்படுத்தாதபடி கர்த்தர் நம்மை காக்கிறவராக இருக்கிறார். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, கர்த்தருக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு நீங்கள் முன்னாடி வந்துட்டீங்கன்னா உங்களுடைய எல்லா காரியங்களுக்காகவும் வழக்காடவும் யுத்தம் பண்ணவும் கர்த்தர் உங்களுக்காக நிற்பார். இப்போ இந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளை பேச மாட்டேன்னு நீங்கள் டிசைட் பண்ணி நிற்கும் பொழுது கண்டிப்பாக சொந்தங்களின் மத்தியிலையும் உறவுகளின் மத்தியிலையும் அநேகர் இடத்துல நீங்கள் தேவையில்லாமல் கெட்ட பேர் வாங்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா நீ அவங்க கதை பேசுகிற வான்னு கூப்பிடுவாங்க. நீங்கள் நெகேமியா போல் என்ன சொல்வீங்க? நான் பெரிய வேலையை செய்கிறேன், எனக்கு இதெல்லாம் பேச டைம் இல்லைன்னு ஒதுங்குவீங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளை நிந்திக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வார்த்தையை கொண்டு நம்மளை அவங்க அப்யூஸ் பண்ணி நம்மளை வந்து அவங்க கஷ்டப்படுத்துகிற காரியங்கள் நடந்துட்டு தான் இருக்க போகுது. ஆனால் அது எதுவுமே நம்மளை சேதப்படுத்தாதான். ஏன் அப்படின்னா அந்த மனிதர்களுடைய வார்த்தைகளிலெல்லாம் இருந்து நம்மை காப்பதற்காகவும் நம்மை தப்புவதற்காகவும் கர்த்தர் நம்மோடே கூட இருப்பாராம். அப்போது நம்ம எதில் மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும் தெரியுங்களா? கடைசி வரைக்கும் கர்த்தருடைய பக்தி விருத்திக்கான வார்த்தைகளை மட்டும்தான் நான் பேசுவேன் அப்படின்ற காரியத்தில் மாத்திரம் நம்ம ஜாக்கிரதையாக இருந்துட்டா போதும். என்று நம்ம கர்த்தருக்கு வாயாக பயன்படுவது மாத்திரமல்ல, என்றென்றைக்கும் கர்த்தர் நம்மை காப்பதற்கும் நம்மை தப்புவிப்பதற்கும் நம்ம கூடவே இருப்பாராம். பாருங்க, அப்போ எவ்வளோ பிளஸ்ஸிங்ஸ் அந்த ஒரு தீர்மானத்தை நம்ம எடுக்கிறதுனால இருக்கு. ஸோ இன்றைக்கு நம்ம கர்த்தர் அந்த கிருபையை கேட்டு ஜெபிக்க போகிறோம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தபடியே நாங்கள் தீர்ப்பான வார்த்தைகளை பேசாமல் வெளியேற பெற்ற உங்கள் வார்த்தைகளை பேச எங்கள் வாழ்க்கையில் தீர்மானம் பண்ணுகிறோம்ப்பா. அதன் விளைவாக உங்கள் வாயாக நாங்கள் செயல்படுவோம்னு சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீங்க. உங்கள் ஊழியக்காரர்களாக நாங்கள் மாறுவோம்னு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீங்க. அது மட்டும் இல்லை அப்பா, இன்றைக்கி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் எங்களுக்காக யுத்தம் பண்ணுவீங்க, எங்களுக்கு எதிராக எழும்புகிற ஜனங்களுக்கு விரோதமாக அவர்களை கலங்க பண்ணும்படி நீங்கள் எங்களுக்காக எழுந்து நிற்பீங்கன்னு சொல்லி அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எடுத்த இந்த தீர்மானத்தில் கடைசி வரைக்கும் உறுதியாக இருக்க எங்களை பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.